வணக்கம். மற்றும் ஒரு கவிதையை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி இன்னொரு கவிதை சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சி எழுதினது தான் ஒரு கவிதை. அடிக்கடி நமக்குள்ளே இருக்கின்ற அலைப்பாயும் எண்ணங்களை பற்றி தான் இந்த கவிதை. வாங்க கவிதைக்குள் போகலாம். அலைபாயுது அப்படின்ற தலைப்பில் உங்களுக்காக. அலைபாயுதே, எண்ணமெல்லாம் எங்கெங்கோ தாவித்தான் அலைகிறதோ, வண்ணமயமான காட்சி எங்கும் உன் மனதைத்தான் திருடியதோ. எண்ணமெல்லாம் எங்கெங்கோ தாவித்தான் அலைகிறதோ, வண்ணமயமான காட்சி எங்கும் உன் மனதைத்தான் திருடியதோ. தாகம் தீர்க்கும் நீரைப் போல தீராத தாகம்தான் உன் மனதை கொஞ்சம் ஆட்டுகிறதோ. தாகம் தீர்க்கும் நீரைப் போல தீராத தாகம்தான் உன் மனதை கொஞ்சம் ஆட்டுகிறதோ. மண்ணில் வாழ்வதைக் காட்டிலும் விண்ணில் வாழத்தான் ஆசையோ, ஆறாத வடுவாகி நிற்கிறதோ உன் அடங்காத ஆசைகள். மண்ணில் வாழ்வதைக் காட்டிலும் விண்ணில் வாழத்தான் ஆசையோ, ஆறாத வடுவாகி நிற்கிறதோ உன் அலைபாய் அடங்காத ஆசைகள். தேயா உன் அறிவை தேயும் உந்தன் தேகத்தில் அடங்குவதோ, தேகம் தாண்டி எதுவும் இல்லையோ, தேகத்தில் தான் மோகமும் உள்ளதோ. தேயாத உன் அறிவின் தேகம் உன் தேகத்தில் அடங்குவதோ, தேகம் தாண்டி எதுவும் இல்லையோ, தேகத்தில் தான் மோகமும் உள்ளதோ. அலையெல்லாம் உன் ஆனந்தத்தில் வீசுகிறதோ, உன் ஆர்ப்பரிக்கும் அங்கமெல்லாம் யார் பறிக்க விடுகிறாய்? பறித்து எறிவதும் பறிகொடுத்து நிற்பதும் நம் எண்ணங்களில் தானே. அலையெல்லாம் உன் ஆனந்தத்தில் வீசுகிறதோ, உன் ஆர்ப்பரிக்கும் அங்கமெல்லாம் யார் பறிக்க விடுகிறாய்? பறித்து எறிவதும் பறிகொடுத்து நிற்பதும் நம் எண்ணங்களில் தானே. விளையாட்டாகிறது அலைபாயும் மனதில் உலைகொதிக்கும் ஆசையில் உன் தலை தப்புமா இந்த பூமியில்? விளையாட்டாகிறது அலைப்பாயும் மனதில் உலை கொதிக்கும் ஆசையில் உன் தலை தப்புமா இந்த பூமியில்? அலைந்து திரிந்து அவமானங்கள் பட்டு அலங்கோலமாய் வாழ்வதை விட அழகாய் வாழ்ந்துவிட்டு அளவோடு இறந்து விடலாம் அலைபாயும் மனதை விட்டுவிட்டு. அலைந்து திரிந்து அவமானங்கள் பட்டு அலங்கோலமாய் வாழ்வதை விட அழகாய் வாழ்ந்துவிட்டு அளவோடு இறந்து விடலாம் அலைபாயும் மனதை விட்டுவிட்டு. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ. கருணாநிதி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.